Sindhu Bhairavi new promo. Sindhu உனக்கு ஒன்றும் இல்லை தானே, என்ன ஆச்சுன்றாங்க. காலையிலேருந்து சாப்பிடல இல்லை, அதான் லோ பிபி மாதிரி ஆயிடுச்சுக்குன்றாங்க. சிவாவே சாப்பாடு போட்டு வராங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடை சாப்பிடு சரியா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்க்கலான்றாங்க. இங்கே பாரு, ஏன் நீ சாப்பிடல? இல்லை மகா அத்தை டாக்டர் உங்களுக்கு சமைச்சு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுன்றாங்க. ஏன்னா உங்களுக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வர்றது என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா, டக்குன்னு சமைச்சு எடுத்துகிட்டு போகாதுன்னு சொன்ன பிறகு என் மனசே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் சமைச்சு எடுத்துகிட்டு வா சரியா, ஒரு பிரச்சனையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ உண்மையாகவே நான் கண்டிப்பாக சமைச்சு எடுத்துகிட்டு வரேன், மனசுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றாங்க. ஏன்னா நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவேன் நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல தெரியுமா டாக்டர்ன்றாங்க. கண்டிப்பாக நான் உனக்காக சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்றாங்க. இதை பார்த்து அன்னபூரணி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சிவா, இங்கே பாரு, மகன் என்ன சொன்னாலும் நீ வந்து சிந்துவை கைவிடக்கூடாது, சிந்துவை நீ தான் நல்லபடியே பார்த்துக்கணுன்றாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ தடைகள் வந்தாலுமே நீ அவளை விட்டுறவே கூடாதுன்றாங்க. சரிங்க பெரியம்மான்றாங்க. அப்போ சிந்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா டாக்டர் நம்மளை இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.